Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே பவானி பார்க்குறாங்க, எவ்வளோ ஆணவமாக திமிரா ஜாமான் தட்டு வாங்கி சமைச்சிக்கிட்டு இருக்காமா அப்படின்னு ஜெயாட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் கவனிச்சேன், அவள் இன்னைக்கு மட்டும் இல்லடி, அன்னையிலேருந்து திமிராத்தான் இருக்கா. நம்ம தான் காசு பணம் இல்லாதவ, ஒன்றும் இல்லாதவ, ஒன்றும் தெரியாதவ, அப்புறாணி ஏழை அப்படின்னு நினச்சோம். ஆனால் பெரிய ஆள் தான். ஆமாம்மா பாரு எப்படிலாம் பேசுகிறா, நான் என் பிள்ளைய அடித்து கூட்டிகிட்டு வரேன் அப்படியே கல்லூலிங்க மங்க மாதிரி நிற்கிறா, அப்படியே பார்த்துக்கா புள்ள அப்படிங்கிறா. என்ன என்னடி பார்த்துன்னு எனக்கு அறிவுரை சொல்கிறேன்னு சொல்லி நல்லா திட்டி விட்டு தாம்மா வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்போ சமைக்க போகிறாளாம், சமைக்கட்டு சமைக்கட்டு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அங்கே வர்ற பிரீத்தி இருந்துட்டு, ஆமாக்கா என்னையுமே அவ ரொம்ப திட்டாக்கா, உன்னையே திட்டினாளா, உன்னைய எதுக்கு திட்டுறாவ அப்படின்னு ஜெயா கேட்குறாங்க. என்னமோ இவங்க வாயிலேருந்து பிள்ளைய பெத்தெடுத்த பிரீத்தி மாதிரி. உடனே பிரீத்தி இருந்துட்டு, ஆமாம் ஆண்டி நான் சக்திக்கிட்ட ஒரு ஆறுதல் தான் சொல்லிட்டு வந்தேன், என்னை கொஞ்சம் திட்டுனார் தான் இல்லைங்களே, ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு என்ன பண்ணிட்டா, அதை பிடிச்சிக்கிட்டு ஏய் பாத்தியா என் புருஷன் எனக்காக பேசினாரு, நீ தாண்டி இந்த வீட்டை விட்டு ஓடணும் அப்படின்னு என்னை சொல்கிற ஆண்டி. அப்படியா சொன்னா? ஆமாம் ஆண்டி, நீ தாண்டி ஓசி சோறு திங்க வந்தவ, அந்த ஒரு ஜெயா ஒரு முட்டாள்தனமாக இருக்காங்க, உன்னை நம்பிக்கிட்டு அவங்களுக்கு அப்புறம் தெரியும் உன்னை பற்றின வண்டவாளம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீனே ஓடிடுவடி அப்படின்னு சொல்கிறாம்மா ஆண்டி அப்படிங்கல. அப்படியா சொன்ன, இன்னைக்கு வா, இன்னைக்கு அவளை போய் சும்மா விடக்கூடாது அப்படிங்கல. ஆண்டி ஆண்டி விடுங்க ஆண்டி, இப்போ எல்லாம் எதுவும் கேட்க வேணாம், நீ ஏன் பிரீத்தி பயப்படுற, அவளை எப்படி நான் ஒன்று ரெண்டு கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கோவமாக கிளம்புறாங்க. ஐயோ வேணாம் ஆண்டி வேணாம் ஆண்டி அப்படின்னு சொல்லி பின்னாடியே பிரீத்தி வர்றாங்க. ஐயோ இது என்ன பண்ண போதும் தெரியலையே அப்படின்னு நம்ம வேற ஒன்றுக்கு ரெண்டா பிட்ட போட்டோம் அப்படின்ட்டு கடைசியாக பார்த்தா ஜெயா போகிறாங்க வேக வேகமாக. ஏ பொண்ணு இங்கே வாடி, வெளியே வாடி அப்படிங்கல சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்கு இப்படி கத்துது அப்படின்ட்டு மெல்ல ஆடி அசைஞ்சு வர்றாங்க. என்னடி தேர் மாதிரி ஆடி அசைஞ்சு வர்ற அப்படிங்கல. எதுக்கு இப்போ கூப்பிட்டீங்க அப்படிங்கல. உங்ககிட்டலாம் எனக்கு எதுக்கு என்ன பேச்சு இருக்குது, நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன், நான் நிரூபிக்கிற வரைக்கும் தான் இங்கே இருக்கேன், என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், அது இந்த ஜென்மத்துக்கு நடக்காதடி, இங்கே ஜென்மத்துக்கு இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறத அப்படியே சூசகமாக சொல்கிறியா அப்படின்னு ஜெயா சொல்ல, யார் நடக்காது, இன்னும் எண்ணி இன்னும் எண்ணி எட்டே நாளில் எல்லாத்தையும் நான் நிரூபிப்பேன், ஏன் ரெண்டே நாளில் கூட நிரூபிக்க முடியும், இருந்தாலும் தெளிவான ஆதாரம் வேணும், அதனால தான் நான் இருக்கேன் அப்படிங்கல. இங்கே பார், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் என் வீட்டு மருமக பிரீத்தி அவன் மேலே பழி போடுறதுக்கு நீ யாருடி, அவளை நம்ம வீட்டை விட்டு போக சொன்னியாமே அப்படின்னோடனே பிரீத்தியை பார்க்குறாங்க. பிரீத்தி உடனே மருமகன்னு சொன்னோடனே சிரிப்பு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு ஐயோ என் மேலே தப்பு இல்லை, நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு மட்டும் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படி சொன்ன பழைய பொன்னி அதெல்லாம் செத்து போயிட்டா, இப்போ இருக்கிறது புது பொன்னி, புது அவதாரம் எடுத்து வந்திருக்கேன். இனிமேல் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்வி கூட என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. அவங்க சொன்னாங்களா ஆமான்ட்டு போங்க, அவங்க சொல்லலையா இல்லைன்ட்டு போங்க, எதுவும் நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. நான் என்ன ஒரு பதில் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்களாவே எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். மொதல் இடத்த காலி பண்ணுங்க, நான் சமைக்கணும், காற்று வர விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக உள்ளுக்க போகிறாங்க சமைக்கிறதுக்கு. என்ன இவ இப்படி பேசிட்டு போறா, பார்த்தீங்களா ஆண்டி எப்படி பேசுகிறான்னு, இவளுக்கு ரொம்ப திமிரு வச்சு வச்சு ஓவர் தான் அப்படிங்கிறாங்க. இந்த திமிரை எப்படி அடக்கணும்னு நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாரும் பேசுறதை பார்த்துட்டு சந்திரசேகர் செம்மையா சிரிக்கிறாங்க. அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல.
எதுக்கு போய் வாயை கொடுத்துட்டு புண்ணாகிட்டு வரணும், அவள் தான் புயல் மாதிரி பொங்கிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட போய் நின்னா என்ன ஆகும், இவங்க தான் காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. ஜெயா பார்க்குறாங்க, என்ன உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா, உங்கள் ஆசை மருமக திட்டுறான்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க அது இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது அப்படிங்கல. கண்டிப்பாக நான் என் சக்திக்கு அவளை பிரிப்பேன், பிரித்து முடிச்சுட்டு என் மருமக என் ஆசை என் மயன் விரும்பின பிரீத்தியத்தை நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கல பார்க்குறாரு. அப்படியே அது நடக்காது ஜெயா அப்படிங்கல. பார்க்கலாமா பார்க்கலாம், கண்டிப்பாக என் பையன் அந்த ஒரு தப்பை பண்ணவே மாட்டான். ஆ அதெல்லாம் முடியாது, அவன் மேலே தப்பு இருக்கிறதுனால என் பையன் பேசாமல் இருந்தான், அது அன்னைக்கு வேணால் பேசாமல் இருக்கலாம், இப்போ அதுக்காக பேச துடிச்சிட்டு இருக்கான். என்றைக்குமே அவன் மனசில் இருக்கிறது பொன்னி மட்டும்தான். போங்க போங்க நீங்கள் எப்படி வேணாலும் சவால் விட்டுட்டு போங்க அப்படிங்கல. பார்த்தீங்களா ஆண்டி, இந்த மாமாவே மயக்கி வச்சிருக்கா, கரெக்டாக சம்மு மாமாவே மயக்கி வச்சிருக்கா, ஆண்களை பூரா எப்படி வசியம் பண்ணி வச்சிருக்கா அப்படிங்கல. நல்ல வேளை என் புருஷன் அவர் பக்கம் மச மசியலை, என் புருஷன் யாரு ராமனாச்சே அப்படிங்கல. பார்த்தா அவங்க அவருக்கே அப்படி ஒரு மாதிரி ஆகுது சுந்தரத்துக்கு. ஆமாம் ஆமாம் பவானி, நான் உன் புருஷன் அவ்வளோ சுத்தம், அதனால தான் என்கிட்ட அவளோட ஜம்பம் பழிக்கலை, அதனால தான் என் மேலே பழிய போடுறா அப்படின்னு கொஞ்சம் கூட கூசாமல் நன்றி அடுத்தனமாக மனசாட்சியை ஒத்தி வச்சுட்டு பேசுகிறாரு இந்த சுந்தரம். அடுத்து சுந்தரம் பேசிகிட்டு இருக்கையில ஃபோன் வருது. அங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு பார்த்தா பேசுகிறாங்க. அந்த ரெண்டு பேர் தான் அந்த ஃப்ராடு வந்தாங்களே சித்தி சித்தப்பான்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. என்னண்ணே பணம் கொஞ்சம் தேவைப்படுது, அடிச்சுக்கிட்டே இருக்கேன் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. யோ உனக்கு எவ்வளோ தாயா பணம் போடுறது, நான் அவ்வளோ போட்டேன். இல்லைண்ணே இப்போ எவ்வளோ உங்களுக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கேன் அப்படிங்கல. இங்கே பாரு நீ பண்ணதான் இல்லைங்கள, இப்போ கடைசியாக தரமாக சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டீங்க, அதுக்கு தான் லம்பா பணம் போட்டேனேயா, இன்னும் வந்து பணம் கேட்டேன்னா என்னையா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்படின்னு இப்போ சுந்தரம் சொன்னோன்னே, இங்கே பாருங்கண்ணே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரி அப்போ நான் ஒரு வாரம் போட்டோம், கொஞ்சம் அடங்கி இருங்கடா, நானே ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறேன்னு பயமாக இருக்கேன், பயந்து பயந்துட்டு இருக்கேன், வையா போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக பார்த்தா பொன்னி அதை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அப்படியே கொலை நடுங்குது. அட பாவி மனுஷா, நீ தான் எல்லாம் பண்ணதா நினச்சேன், அப்போவே நினச்சேன் நீ தான் பண்ணியிருக்கணுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறது, கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே அவனுக்கு பணம் போடுறதுக்கு பேசுவான், இப்போ மட்டும் இல்லை அடுத்து தொடர்ந்து பேசுவான், இவனை நோட் பண்ணணுமே, இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான்டா நீ என்கிட்ட சிக்கின முதல் ஆதாரம், கண்டிப்பாக நான் பண்ணுவேன், இப்போயே கூட உன்கிட்ட வந்து நம்ம பேசலாம் கேட்கலாம், சட்டையை பிடிச்சி உழுக்கலாம், ஃபோனை வாங்கி பேசலாம், ஆனால் டக்குன்னு நீ எஸ்கேப் ஆயிடுவ, ஃபோனை கூட தூக்கி போட்டு உடச்சிருவ, என்ன வேணாலும் பண்ணுவ, நான் சரியான ஆதாரத்தோட உன்னை நான் கைங்களமாக பிடிக்கிறேன் பார் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க பொன்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொன்னியோட சபதம் சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.